ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரத்தில் விநாயகர் சதுர்த்தியை விழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான விநாயகர் சிலைகள் இயற்கையான மரக்கூழ், மரவள்ளி கிழங்கு மாவு, பேப்பர் ஆகியவற்றைக் கொண்டு எளிதில் கரைந்து மீன்களுக்கு இரையாகும் நிலையில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த விநாயகர் சிலைகளை ராமநாதபுரம் மாவட்ட இந்து முன்னணியின் சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் 500 இடங்களில் வைக்கப்பட உள்ளது. செப்டம்பர் 9ஆம் தேதி ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், திருப்புல்லானி, பரமக்குடி, தொண்டி, RS மங்கலம் போன்ற ஊர்களில் விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கப்படவுள்ளதாக இந்து முன்னணி தலைவர் தெரிவித்துள்ளார்.
வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா மிக பிரம்மாண்டமான அளவில் இந்து முன்னணி சார்பாக நடத்தப்பட இருக்கிறது. அதற்காக இங்கே ரகுநாதபுரத்தில் விநாயகர் சிலைகள் தயார் பண்ணி விற்பனைகள் துவங்கி போய்கிட்டு இருக்கு. இந்த விநாயகர் சிலைகள் இயற்கையாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த அளவில் மரவள்ளி கிழங்கு, பேப்பர் கூழ், மர துவல்கள் இதுகளை வச்சு செய்யக்கூடிய இயற்கையான சுற்றுச்சூழலுக்கு உகந்த இந்த விநாயகர் சிலை தயார் பண்ணியிருக்கோம். இந்த விநாயகர் சிலைகளை நீர்நிலையில கரைச்சோம்னா மீன்களுக்கு உணவாகக்கூடிய அளவில் இந்த விநாயகர் சிலை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற 8ஆம் தேதி ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம், பரமக்குடி ஆகிய ஊர்களில் ஊர்வலமும், 9ஆம் தேதி ராமநாதபுரம், ஏர்வாடி, திருப்புல்லானி, தேவிப்பட்டினம் ஆகிய ஊர்களில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமும் மிக பிரம்மாண்டமான அளவில் நடக்க இருக்கு. இந்துக்களின் ஒற்றுமை திருவிழாவாக, வெற்றி விழாவாக இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கு.